எழுந்து வா எங்கள் மாவீரா, எங்கள் இனத்தின் தளபதி நீ அல்லவா. சிம்ம குரலால் ஆணையிடு, அதை செய்து முடிப்போம் வீறு கொடு. எழுந்து வா எங்கள் மாவீரா, வன்னியர் இனத்தின் தளபதி நீ அல்லவா. வன்னியர் இனத்தின் விடியல் நீ, வீர வரலாறு படைத்திடவா வெளியே. வன்னியர் இனத்தின் சுடரொலியே, வீர வரலாறு படைத்திடவா வெளியே. மண்ணின் மைந்தா மாவீரா, மண்ணின் மைந்தா மாவீரா, உனக்கு மரணம் இல்லை அறிவாயா. மண்ணின் மைந்தா மாவீரா, உனக்கு மரணம் இல்லை அறிவாயா. எழுந்து வா எங்கள்.